மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்திலேருந்து மொத்த குடும்பமும் எல்லோரும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஒரு போஸ்ட் வருது. உடனே கார்த்திக் கிளம்பி போய் வந்து பார்க்குறாங்க. வந்துட்டு ஆமாம் என்ன ஆச்சு அப்படின்னு மொத்த குடும்பமும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கப்ப, இல்லை அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னப்ப வள்ளி வந்து என்னடா ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறப்ப ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்னடா அப்படின்னு அப்போ, இல்லை மாறனை வந்து ஒரு நாள் வந்து அழைச்சிட்டு போய் வந்து விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அதிரடியாக அதில் போட்டிருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா இது மாறனை நான் வந்து மறுபடியும் உள்ளே தூக்கி போடுறதுக்கு நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப, வேறு வழியே கிடையாது, மாறன் போய் தான் ஆகணும், அவன் விசாரிக்கிறப்ப வந்து பிரச்சனை பண்ணுவானேடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப, ஆமாம் இது எல்லாத்தையும் நம்ம கடந்து தான் வரணும், அப்படி இதுக்கு வேறு வழி கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கார்த்தி சொன்னோன்னே மாடிக்கு வந்து மாறன் எந்த கவலையும் இல்லாமல் ஜாலியாக போயிட்டு வந்து எந்த சட்டை போட்டுட்டு போனால் உள்ளே போகிறதுக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒவ்வொரு சட்டையாக எடுத்து பார்த்துட்டு போகிறாங்க. வீரா வந்து செம கோவத்தில் மாடிக்கு போகிறாங்க. மாடிக்கு போயிட்டு வந்து மாறனை வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு எது நடந்துச்சோ அதை மட்டும் சொல்கிற, தேவையில்லாமல் வந்து அங்கே போய் வந்து ஏதாவது உளறினேன்னு வச்சுக்கோயேன் அடி பின்னிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை தூக்கி அடிக்க வராங்க. எதுக்காக இப்படிலாம் பேசுகிற, நான் என்ன நடந்துச்சோ அதுதானே சொன்னேன் அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், தேவையில்லாமல் வந்து பொய் பேசிக்கிட்டு இருக்காத, அவ்வளோதான் சொல்லிட்டேன், மரியாதையாக போய் அவர்கிட்ட போய் நடந்த விஷயத்த சொல்லு, இங்கே இந்த மாதிரி இப்படி நடந்துச்சு, அதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது, அது ஒரு தற்செயலாக நடந்தது, எப்படி தற்செயலாக நடந்தது அப்படிங்கிற வார்த்தையை ஒழுங்காக சொல்கிற, அதை விட்டுட்டு எல்லா பழியையும் உன் மேலே தூக்கி போட்டுக்கிட்ட நான் அங்கே உள்ளே வந்து உன்னை அடி வெளு வெளுன்னு வெளுத்து எடுத்துருவேன் பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறப்ப, உனக்காக வந்து நான் மட்டும் கிடையாது மொத்த குடும்பமும் இங்கே தான் இருக்கோம், வேண்டிக்கிட்டு இருக்கோம், அதை ஞாபகம் வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வீரா வந்து கிளம்பி போயிடுறாங்க. போனோடனே வந்து யோசிக்கிறாங்க மாறன், என்ன இவளுக்கு தான் வந்து என்னை சுத்தமாக பிடிக்காதே, இப்போ என்னடான்னா வந்து என் மேலே வந்து இவ்வளோ அக்கறையாக அன்போடு வந்து பேசிக்கிட்டு இருக்கா, ஒரே குழப்பமாக இருக்கே, ஒருவேளை என்னை வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருச்சோ அப்படின்னு மாறன் வந்து லைட்டாக யோசிக்கிறாங்க. சேச்சா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இருக்காது, ஏதோ வந்து குடும்பத்தில் வந்து எல்லார் மேலேயும் பாசம் இருக்கிற மாதிரி என் மேலேயும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. மாறனை வந்து உள்ளே தூக்கி வைக்க போகிறாங்க இந்த அறிவழகன். அதே மாதிரி வந்து இந்த பக்கம் ராகவன் வந்து எந்த பிரச்சனையும் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மாறன் எல்லாத்தையும் உண்மையை ஒத்துக்கிட்டால் தான் நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ராகவன் மனசில் வந்து நினைக்கிறதோட இந்த ப்ரோமோ வந்து அதிரடியாக முடிச்சிருக்காங்க.